வணக்கம். எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்கள் எழுதிய தொண்டை வலி என்னும் சிறுகதையை வாசிப்பவர் பிரபாகரன். சேதுராமன் சொற்பொழிவாளன் அல்ல, ஆனாலும் அவனுக்கு தொண்டை வலி வந்தது. தொண்டை வலி என்றால் எப்போதும் முள் போல குத்துகின்ற வலியுமல்ல. உமிழ்நீர் விழுங்கும் போது லேசான வலி, இரவில் தூங்கி எழுந்ததும் ஒரு வலி. உபாதையை விட வலி இருக்கிறது என்ற எண்ணம் இருப்பு கொள்ளாத நிலையை ஏற்படுத்தியது. நாசி அடைத்திருந்தால் அல்லது ஒரு காய்ச்சலுக்கு உண்டான கோள் இருந்தால் தொண்டையில் கரகரப்பும் சிறு வலியும் இருக்கும். அதுபோலவே தொண்டையில் ஒரு எரிச்சலும் கரகரப்பும் இருந்தாலும் அது அதுதானோ என்று அவனுக்கு தோன்ற ஆரம்பித்தது. 2-3 நாட்கள் பொறுத்து பார்த்தான். அலுவலகத்தில் மேலதிகாரிகளோடு பேசுகின்ற போது அடுக்கலையில் இருக்கும் மனைவியை அழைக்க புதுக்கணவன் தொண்டையை கனைப்பானே அதுபோல செரும வேண்டியதாயிற்று. தினமும் 30-40 போன் கால்களாவது அவன் பிரிவுக்கு வரும்போது இது பெரிய தொந்தரவாக இருந்தது. கிராமமானால் நல்ல மிளகு சுக்கு போட்டு கசாயம் செய்து தருவார்கள். ஏன் இங்கும் கூட குடியும் குடித்தனமுமாக இருந்தால் செய்து தரச் சொல்லலாம். ஆஸ்பத்திரியில் கட்டில்கள் போடப்பட்டிருப்பது போல் வரிசை வரிசையாக திருமணமாகாதவர்கள், திருமணமாகி வீடில்லாமல் மனைவியை ஊரில் விட்டிருப்பவர்கள் படுத்தும் சாய்ந்தும் உட்கார்ந்தும் நேரத்தை மெல்லுகின்ற இந்த லாட்ஜில் கசாயத்துக்கு எங்கே போவது? எனவே தனக்கு தெரிந்த இங்கிலீஷ் கை வைத்தியங்களாக பார்க்க ஆரம்பித்தான் சேதுராமன். பெரிய பாக்கெட் விக்ஸ் லெமன் வாங்கி ஒரு நாள் முழுவதும் தின்றான். பெப்ஸ் ஒரு பாட்டில் வாங்கி 2 நாட்கள் தின்றான். செரானா ஒரு 10, ஒகாசில் ஒரு 10, இப்படி நாட்கள் 4-5 ஆகியும் தொண்டை வலி குறைய காணோம். பயம் பிடித்து கொண்டது. ஒருவேளை டான்சில்லாக இருக்குமோ? அதனால் கூட பாதகமில்லை, முற்றி போனால் சுரண்டி எடுத்து விடலாம். புற்றுநோயாக இருந்தால்? இந்த எண்ணம் தோன்றியதும் நொடிக்கு அது பேருரு எடுத்து குடலை கிழித்து வெளிப்போருமோ என்றொரு பேரச்சம். ஆகவே என்னவானாலும் டாக்டரை பார்த்து விடுவது என்று தீர்மானித்தான். அவன் 4 இலக்க சம்பளக்காரன் அல்ல. எனவே ESIC நிழற்குடை உண்டு. மாதா மாதம் 13.75 ரூபாய் கப்பம் வெட்டப்பட்டுவிடும். எதற்காக வேணும் பயன்படும் என்று டாக்டர் பிரபாகரனிடம் பெயர் பதிந்திருந்தாலும் காலச்சந்திகளில் ஏற்படும் உடல் தடுமாறல்களுக்காக அவரிடம் போவதில்லை.
டாக்டர் கோடே 8 ரூபாய் வாங்குவார் 2 நாள் மருந்துக்கு. ஆனால் இந்த தொண்டை வலி டான்சிலாகவோ புற்றுநோயாகவோ வேறு ஏதும் மாய நோயாகவோ இருந்தால் சாவது வரை காசு செலவில்லாமல் ESIC மருத்துவமனையில் படுத்துக்கொள்ள வேண்டுமானால் டாக்டர் பிரபாகரன் மூலமாக போனால்தான் முடியும். பிரபாகரன் தமிழை மலையாளம் போலவும் மலையாளத்தை தமிழைப் போலவும் பேசும் பாலக்காட்டுக்காரர். 50க்கும் 60க்கும் இடையிலான வயதிருக்கும். ஆர்மியில் டாக்டராக இருந்து ஓய்வு பெற்றவர் என்று கேள்வி. சிகிச்சை முறைகளும் கொஞ்சம் கரடு முரடாகத்தான் இருக்கும். மனதை தேற்றிக்கொண்டு அன்று மாலை 8 மணி அளவில் பிரபாகரன் டிஸ்பென்சரிக்கு போனான் சேதுராமன். டாக்டர் இன்னும் வந்திருக்கவில்லை. மாலை 7 முதல் 9 வரை என்று அறிவிப்பு இருந்தாலும் அவர் சாவகாசமாகவே வருவார். இந்நேரம் என்றில்லை, மாதுங்கா ஜிம்கானாவில் சீட்டாட்டம் முடிவதை பொறுத்தது அது. அவர் வருவது வரைக்கும் கம்பவுண்டர் பையனும் அந்த கட்டிடத்தில் உள்ள 2 ஓய்வு பெற்ற கிழவர்களும் காபந்து செய்வார்கள். டாக்டர் எந்த நேரம் வந்தாலும் கடைசி நோயாளியையும் ஒரு கை பார்த்துத்தான் அனுப்புவார் என்பதால் கிராக்கிகள் காத்திருப்பார்கள். சேதுராமன் போன போது நினைத்தபடி டாக்டர் இல்லை. 3 கிழவர்கள் இருந்தனர். கம்பவுண்டர் பையன் இருந்தான். 4-5 நோயாளிகள். சேதுராமன் பெஞ்சில் போய் அமர்ந்தான். சற்று நேரம் சுற்றும் முற்றும் பார்த்தான். Doctor out, please be seated என்று தொங்கிய அட்டை. வயிற்றுக்கு வாட்டமில்லாத ஒரு குழந்தையின் கேலண்டர் படம். கருச்சிதைவுக்கான அறிவுரைகள். டாக்டரின் மேஜை, அதன் மீது கசாம்புசாம் என்று பல பொருள்கள். உனக்கென்னப்பா உடம்புக்கு தன்னையா என்று அவன் திரும்பி பார்த்தான். ஒரு கிழவர் எதிர்த்தார் போலிருந்த ஒரு பையனை கேட்டார். ஒண்ணுமில்லை சார், மேலு கதக்கதன்னு அணக்கு, காய்ச்சல் வாரதுக்குள்ள கோளு. இதுக்கு போயா மருந்து பாட்டிலையும் தூக்கிக்கிட்டு வந்த? குவார்டர் பிராண்டி வாங்கி 2 வேளையை அடி, சரியா போகும். போப்பா, டாக்டர் வர நேரமாகும். ஒரு கிழவர் விசாரணையை தொடங்கிவிட்டதால் சும்மா இருப்பது மாசு என்று மற்ற கிழவர் குழந்தையோடு இருந்த பெண்ணிடம் கேட்டார். குழந்தைக்கு என்னம்மா? 4-5 நாளா இருமல், அவ்வளவுதானா? பெனாட்டரில் அப்படின்னு ஒரு சிறப்பு வருது, பார்த்துக்கோ. ஒரு பாட்டில் வாங்கி தினம் ஒரு கரண்டி 3 வேளை கொடு, 2 நாளில் போயிடும். அந்தேரியில என் மக இருக்காளே, அவ குழந்தைக்கு இப்படித்தான் இருமல் வந்து ரொம்ப சிரமப்பட்டது. ஒரு பாட்டில் வாங்கி கொடுக்க சொன்னேன், அத்தோட சரி. கிராக்கிகள் அசைவது போல் இல்லை. திடும் பிரவேசமாக டாக்டர் வந்தார். நேரே இருக்கையில் போய் அமர்ந்தார். வாயை காது வரை இழுத்து சிரிப்பு பண்ணினார். தலையை மேலும் கீழும் ஆட்டினார். முதல் கேஸ் காய்ச்சல். என்ன இகிக்கிக்கி காய்ச்சல் குறையில்லையா? இல்லை டாக்டர். டெராமைசின் கொடுத்து பாருங்களேன். மூன்றாவது கிழவர், கொடுப்போம் கொடுப்போம். மேன் ஏ மேன். இரண்டு தரம் ஓசையழ தட்டினார் கையை. பழைய சரித்திர படங்களில் சேவகனை விழிக்க தட்டுவானே ராஜாவோ மந்திரியோ, அதுபோல. ஊசி போட்டு முதல் கேஸை பைசல் செய்துவிட்டு அடுத்த ஆளை விழித்தார். இருமல் கேஸ். மருந்து எழுதிய சீட்டை கொண்டு கம்பவுண்டரிடம் காட்டி மருந்து வாங்கினார். வேறொரு நோயாளியை தனி அறைக்கு கூட்டி போகவும். இருமல்காரர் பாட்டில் மூடியை திறந்து ஒரு வாய் குடித்தார். டாக்டர் வெளியே வந்தார். என்ன சார், மருந்து ரொம்ப குறைவா இருக்கு? டாக்டரிடம் ஒரு காதல ஓடிய சிரிப்பு. மேன் ஏ மேன், இவருக்கு நரைச்சு மருந்து ஊத்தி கொடு. நோயாளி மனநிறைவோடு வாங்கி கொண்டு தயக்கத்துடன் இருமிக் கொண்டு போனார். சேதுராமனுக்கு திகில் பரவியது. எழுந்து போய்விடலாமா என்று எண்ணினான். ஆனால் தேவர் அருளாலோ தெய்வ தயவாலோ காத்திருந்த ஒன்றிரண்டு நோயாளிகளை பொருட்படுத்தாமல் சேதுராமனை பார்த்து தலையை மேலும் கீழும் அசைத்தார். பிறகு அந்த காதல ஓடிய சிரிப்பு. நீ ஜார்ஜுக்கு தம்பியா? எந்த ஜார்ஜ் என்று தெரியவில்லை. ஜார்ஜ் வாஷிங்டனோ ஜார்ஜ் பெர்னாண்டஸோ? இல்லை சார். அதனால தரக்கேடில்ல, வா. அவரை தொடர்ந்து பரிசோதனை அறைக்குள் போனான். மௌனமாக ESIC கார்டை காட்டினான். முகம் வேறு விதமாக விரிந்தது. ஒருவேளை காத்திருக்கும் மற்ற இருவரும் ESIC கிராக்கியாக இருக்கலாம். தன்னை காசு கிராக்கி என்று முதலில் விழித்திருக்கலாம். உடம்புக்கென்ன? ஒரு தலைமை ஆசிரிய தோரணை. ஏதோ செய்யக்கூடாதது செய்தது போல் ஒரு குற்ற உணர்வு. தொண்டை வலி சார், 4-5 நாளாச்சு. காதில் வாங்கினாரோ இல்லையோ, தடுப்புக்கு வெளியே வந்து இருக்கையில் அமர்ந்தார். எதிரே இருந்த ஸ்டூலில் பட்டும் படாமலும் ஒட்டினான். சந்தா ரசீது புத்தகம் போல் ஒன்றை எடுத்து முன்னால் வைத்து கார்பன் பேப்பர் செருகினார். கார்டை பார்த்து கரகரவனை எழுதினார். ரயில்வே பிரயாண நீட்டிப்பு டிக்கெட் போலவும், ரேஷன் கடை பில் போலவும், முனிசிபல் சுடுகாட்டு சான்றிதழ் போலவும் தோற்றம் கொண்ட அந்த தாளை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று தெரியவில்லை. நீ போய்க்கோ என்று உரிமை விட்டு சிரித்தார். முகத்தை தொங்க போட்டு கொண்டு வெளியே வந்தான். 9 நெருங்கி கொண்டிருந்த நேரம். கரகரத்த தொண்டையை செருமி இருமுறை காரி உமிழ்ந்தான். சயான் ஆஸ்பத்திரிக்கு எதிரே ஒரு மேட்டின் மேலே ஒரு மெடிக்கல் ஷாப் பகலும் இரவும் என்று சிவப்பாக மினுங்கியது நினைவில் இருந்தது. நேரம் தாழ்ந்து விட்டதால் கடையில் கூட்டமில்லை. முன் ஷட்டர் விழுந்து விட்டது. நெஞ்சுக்கு மேலே ஒரு சதுர அடி திறப்பு, அதன் மேல் ஒரு விளக்கு, அறிவிப்பு. சீட்டை கையில் வைத்து கொண்டு சதுர திறப்பில் டொக்கென்று தட்டினான். சரேரென்று அடைப்பு திறந்து ஒரு கரம் நீண்டு சீட்டை வெடுக்கென்று பிடுங்கியது. இது என்ன பாதாளலோக சங்கதியாக இருக்கிறதே என்று அதிசயித்து முடிப்பதற்குள் மீண்டும் கதவு திறந்து சீட்டு வெளியே வந்தது. கதவு மூடிக்கொண்டது.
சேதுராமன் ஒன்றும் புரியாமல் சற்று யோசித்தான். மீண்டும் கதவை தட்டினான். கதவு திறந்தது. கை நீண்டது. சீட்டை பிடுங்கியது. கதவு அடைந்தது. கதவு திறந்தது. சீட்டு வெளியே வந்தது. கதவு அடைத்தது. அதிர்ச்சியாக இருந்தது. ஒருவேளை இங்கு இந்த மருந்து இல்லை போலும் என்று எண்ணி வேறு கடைக்கு போகலாம் என நடந்தான். ஒரு கடை மூடுவதற்கான தயாரிப்பில் இருந்தது. 4-5 பேர் மருந்து கடையினுள் நின்றனர். அவன் துண்டின் நிறம் கண்டு யாரும் சீந்த காணோம். அதற்காக தொண்டை வலிக்காரன் சும்மா இருக்கலாமா? வலிந்து ஓர் ஆளை அழைத்து சீட்டை நீட்டினான். இது இங்கே கிடைக்காது. பின் எங்கே கிடைக்கும்? ESIC licence கடைகளில் தான் கிடைக்கும். அது எங்கே இருக்கிறது? 4 கடை தள்ளி. சீக்கிரம் போ. குறிப்பிட்ட கடை அடைத்துவிடக் கூடாதே என்ற பதைப்பில் ஓட்டமும் நடையுமாக போய் நின்று சீட்டை காட்டினான். கடைக்காரன் வெகு அலட்சியமாக இடது கையால் அயிலை மீனை வாலை பிடித்து தூக்குவது போல் சீட்டை தூக்கி பார்த்து உள்ளே பார்த்து கூவினான். பையா, 11ஆம் நம்பர்ல கொஞ்சம் அள்ளியாந்து போடு. அள்ளி வந்து போடப்பட்ட இருக்கிற அதற்காக காத்திருந்தான். பெருமாள் கோயில் சுண்டல் போல் வலது கையில் குத்தாக அள்ளி வந்து அரைக்கால் துண்டு மராத்தி பேப்பரில் பொதிந்தான். ஏம்பா, இது தொண்டை வலிக்குத்தானே? கடைக்காரன் தலையசைப்புக்கு ஆமாம் என்று பொருள் கொண்டு நடக்கையில் சர்வ நிச்சயத்தோடு இதை எப்படி சாப்பிடுவது? தொண்டை வலியோடு அல்சர் அது இது என்று புதிதாக ஏதேனும் வந்துவிட்டால். டாக்டர் பிரபாகரனின் டிஸ்பென்சரியில் இன்னும் விளக்கு எரிந்தது. விரிசடை கடவுளும் சிவகணங்களும் போல் டாக்டரும் அந்த கிழவர்களும். வாசலில் சேதுராமன் போனதும் அதே காதல ஓடிய சிரிப்பு, மேலும் கீழுமான தலையசைப்பு. நீ ராமசாமி மகனா? என்ன சொகக்கேடு? புதியதாக வந்தவனாக கருதி செழுங்கருணை சுரந்த சொற்கள். மௌனமாக சீட்டையும் மாத்திரை பொட்டலத்தையும் அவர் முன் வைத்தான். அதை பிரித்து கூட பார்க்கவில்லை. இதான் இதான் சாப்பாட்டுக்கு முன்னால 3 வேளை போய்க்கோ, வேறு எதான் எழுதி கொடுங்க சார், காசு கொடுத்து வாங்கிக்கிடுதேன். ஏய், காசு கொடுத்தா நானே தருவனாக்கும். மேன், ஏ மேன். 5 ரூபாய் கொடுத்து மாத்திரைகள் வாங்கி கொண்டு சேதுராமன் லாட்ஜுக்கு போனான். நன்றி. இந்த கதை கணையாழி இதழில் 1979 வெளியானது.